ரவி மோகன் மனைவி ஆர்த்தி பத்தி கெனிஷா போட்ட பதிவு. என்னதான் நடக்குது? நடிகர் ரவிமோகன் தன்னோட மனைவி ஆர்த்தியை விட்டு இன்னும் பிரியாத நிலையில அவர் கெனிஷா கூட பொது வெளியில தலை காட்டியிருக்காரு. இந்த நிலையில கெனிஷா வெளியிட்டிருக்கக்கூடிய சமீபத்திய பதிவு ஒண்ணு இணையத்துல வைரலாயிட்டு வருது. கடந்த ரெண்டு நாட்களா சமூக வலைதளங்களை திறந்தாலே முன்னாடி நிக்கிற முகமா இருக்காரு ரவிமோகன். இவரு கெனிஷா பிரான்சிஸ் அப்படிங்கிறவங்க கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கல்யாண நிகழ்வுல கலந்துகிட்டது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கப்புறமா அவரோட மனைவி ஆர்த்தி பதிவிட்டிருந்த விஷயங்களும் ஷாக்கிங் தகவல்களா இருந்துச்சு. இதுக்கு கெனிஷா பதிலளிக்கக்கூடிய வகையில ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. பிரபல சினிமா தயாரிப்பாளரான ஐசரி கணேஷோட பொண்ணுக்கு சமீபத்துல கல்யாணம் நடந்துச்சு. இதுல திரை பிரபலங்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த், வெற்றிமாறன், சுந்தர் சி மாதிரியான பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இதுல ஹைலைட்டா இருந்தது ரவிமோகன் அப்புறம் கெனிஷா பிரான்சிஸ் தான். ரெண்டு பேரும் ஒரே நிற உடையணிந்து வந்து இந்த கல்யாண நிகழ்வுல கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. அது மட்டும் இல்லாம மண்டபத்துக்குள்ள போகும்போதும் வரும்போதும் கையை பிடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு போனாரு ரவிமோகன். ரவிமோகனுக்கு இன்னும் திருமண விவாகரத்து ஏற்படாத நிலையில இப்படி அவர் ஒரு பொண்ணு கூட பொது வெளியில வந்திருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இந்த நிலையில கெனிஷா தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க ஒருத்தர் அனுப்பியிருக்கக்கூடிய மெசேஜை இணைச்சிருந்தாங்க. அதுல அவங்க சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, ஹே கெனிஷா, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டவங்களோட வலிமையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒருத்தர் நம்ப நியாயம் தீர்க்கிறத பாக்குறது ரொம்பவே கொடுமை. அவங்க உங்களையும் ரவியோட பேருக்கும் களங்கம் ஏற்படுத்த முயற்சிக்கிற ஒரு சந்தர்ப்பவாதி. அவங்க உண்மையான நிறம் சீக்கிரமே வெளிப்படும்னு தெரிஞ்சுக்கிறதால அவங்க மேல இருக்கிற மோசமான மக்கள் தொடர்பு வேலைகளையும் தீய மனசையும் ஒரு வாரத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. அவங்கள பாதுகாக்கிற பெண்கள் அவங்களோட அனுதாபத்துக்கு அடிமையாயிடுவாங்க. இங்க செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் அவங்கள புறக்கணிக்கிறது தான். நீங்க ரவியோட சேர்ந்து வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு வலிமையான சுதந்திரமான பொண்ணு. ஏன்னா அம்மாவோட பணத்தை உறிஞ்சி வாழ்ற மாதிரியான வாழ்க்கை இல்ல உங்களோடது. அவங்களோட வாழ்க்கை மாதிரி இல்ல உங்க வாழ்க்கை. ரவி யாரு, எவ்வளவு உண்மையானவர்னு பெரும்பாலான மக்களுக்கு தெரியும்னு நான் நம்புறேன். தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஷேர் பண்ணிருக்கக்கூடிய கெனிஷா, எனக்கு வந்த குறுஞ்செய்திகள்லயே இதுதான் பெஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அந்த ஸ்டோரி அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.